தொகுதி மறுவரையறை குறித்த அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகியோருக்கு திமுக குழுவினர் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகின. இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கையால் தமிழ்நாட்டில் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருப்பதால் அதற்கு தமிழ்நாடு அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்த அழைப்பை தொடர்ந்து நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் தொகுதிகள் குறைவது குறித்து விவாதிக்கவும் அனைத்து தென் மாநிலங்களையும் ஒருங்கிணைக்கவும் கூட்டுக்குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டது. அதன் முதல் கூட்டம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அதில் பங்கேற்க பாஜக அல்லாத ஏழு மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு திரு ஸ்டாலின் கடிதம் எழுதினார். மேலும் திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் அடங்கிய குழுவினரை நேரில் அனுப்பியும் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மக்களவை உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் மற்றும் அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா ஆகியோர் ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக்கை நேற்று நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். அவர் கூட்டத்தில் பங்கேற்க ஒப்புதல் அளித்தார். இந்நிலையில் ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டியை அமைச்சர் திரு ஏவா வேலு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வில்சன் விஜயவாடாவில் இன்று நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். தெலுங்கு தேசம் கட்சி மாநில தலைவர் திரு சீனிவாச ராவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இதுபோல் கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையாவை அமைச்சர் திரு பொன்முடி, திமுக எம்பி திரு அப்துல்லா ஆகியோர் பெங்களூருவில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எழுதிய அழைப்பு கடிதத்தை அவரிடம் வழங்கினர்.
முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சரையும் சந்தித்தோம். அவர்கள் இருவரும் இந்த எங்களுடைய கொள்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அங்கே வருவதற்கும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டியை நேரில் சந்திக்க அமைச்சர் திரு கே என் நேரு, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு என் ஆர் இளங்கோ ஆகியோர் நாளை ஹைதராபாத் செல்ல உள்ளனர். இதனிடையே தொகுதி மறுவரையறை மற்றும் இந்தி திணிப்பு குறித்து திமுக சார்பில் திருவள்ளூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பங்கேற்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.